திருமண வாழ்க்கைன்னு வரும்பொழுது பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆணை விட பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, அதிகமாக ஏமாற்றப்படுகிறார்கள், அதிகமாக வஞ்சிக்கப்படுகிறார்கள். இந்த நிலையில் இருந்து பெண்கள் வந்து தங்களை கா பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு கவசமாக அவர்கள் என்ன பண்ணணும், அவர்கள் எப்படி வாழணும், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேறாமல் அந்த வாழ்க்கையிலே இருந்து சமாளித்து தன்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையை எப்படி வெற்றிகரமாக பல பெண்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உண்மையும் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. பெண்களுடைய அடிப்படை குணங்களில் இருக்கக்கூடியதை என்ன அப்படின்னா பொறுமையும் அந்த நம்பிக்கையும் தாங்க. அதனால தான் பல குடும்பங்கள் இன்றைக்கி நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏன்னா இந்த ஆண்கள் அப்படிங்கிறவர்களுடைய ஜெனட்டிக், அதோட பேசிக் கான்செப்டில் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனநிலை என்ன அப்படின்னா, அந்த ஜீனில் இருக்கக்கூடியதை எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தாங்கள் மட்டும்தான் தீர்மானிக்கணும். தாங்கள் தீர்மானித்ததை யாரும் மீறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஆணாதிக்க மனோபாவத்திலிருந்து அவர்கள் இந்த வந்து இந்த விஷயத்தில், குடும்பத்தில் எல்லா இடத்துலையுமே அவர்களுடைய அதிகார மனப்பான்மையில் தான் அவர்கள் வாழ்கிறார்கள். இதுதான் ஆண்களுடைய காலங்காலமாக இருக்கக்கூடிய பேசிக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ஜெனட்டிக்கே அதுதான். அப்படிங்கிறப்போ சரி, எப்படி இருந்தாலும் இந்த ஆண்களிடமிருந்து எப்படி பெண்கள் வந்து தங்களை பாதுகாத்து வெற்றிகரமான ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று பார்த்தோம்னா, இவர்கள் எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னா, அவர்களை சமாளிப்பதற்கான மிக எளிய ஒரு வழிமுறை தான் அந்த அன்பு, மரியாதை, அவர்களை கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலை. அன்பு, அரவணைப்பு, அவர்களை கொண்டாடக்கூடிய மரியாதை, இதெல்லாம் இருந்தாலே நிச்சயமாக ஒரு ஆணாதிக்க சிந்தனை உள்ள ஒரு ஆணிடமிருந்து பெண்ணு வந்து எளிமையாக தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். அந்த ஆணாதிக்க சிந்தனைக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகாரத்திலிருந்து, அதன் தாக்குதலிலிருந்து பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். இது வந்து பல பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு அடங்கி போகிறது அப்படிங்கிற ஒரு பார்வையில் பார்க்குறாங்க. அது வந்து அப்பட்டமான உண்மையாக இருந்தாலும் கூட அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய அந்த சாதுரியம் நிச்சயமாக அடங்கி போவதில் தவறில்லை. நம்ம அவர்களுடைய எண்ணங்களுக்கு, அவர்களுடைய விருப்பங்களுக்கு இசைந்து கொடுத்து, இயைந்து கொடுத்து, விட்டு கொடுத்து போவதில் தவறில்லை. ஏன்னா குடும்பத்தை நடத்தக்கூடிய, குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பொருளாதார நிலையிலிருந்து, ஒரு சமூக கட்டமைப்பிலிருந்து பார்க்க போனோம்னா, ஒரு ஆணுடைய தலைமையில் இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்திற்கான மொத்த ஒரு முழுமையான ஒரு அங்கீகாரமாகவும், முழுமையான ஒரு குடும்பமாகவும், ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனநிலையில் ஒரு நிம்மதியும் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. வாழ்ந்துடலாம் யார் வேணாலும் எங்கே இருந்தாலும்.
பாடுபட்டுறலாம், சம்பளம் வாங்கிடலாம், காசு சம்பாதிக்கலாம், சாப்பிட்றலாம், இருந்துடலாம். ஆனால் நிம்மதிங்கிறது எங்கே வருது சொல்லுங்கள்? ஒரு தனித்து விடப்பட்ட ஆணும் தனித்து விடப்பட்டிருக்கிற பெண்களும் நிச்சயமாக உள்ளே வந்து பலவிதமான குமுறல்களுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதை ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் ஆம்பளையே இல்லாமல் வாழ முடியாதா? நாங்கள்லாம் வாழ்கிறவங்கெல்லாம் வந்து வா இப்போ வந்து பெண்கள்லாம் வாழ்கிற பெண்கள் கிடையாதா அப்படின்னு கூட சில பெண்கள் வந்து தங்களுக்குள்ளே நினச்சிக்கலாம், இல்லை வெளிப்படையாகவே சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு முழுமை பெற்ற ஒரு வாழ்க்கையாக அது இருக்குது அப்படின்னா அதை அவர்களே அவர்கள் கேட்டுக்கொள்ளணும். இந்த சமூகம் என்ன நினைக்குது, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஆனால் உங்கள் மன ரீதியிலேயே உங்கள் மனசுக்குள்ளேயே கேட்டு பாருங்கள், இதில் ஒரு நிம்மதி உங்களுக்கு இருக்கா, ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுக்குள்ளேயே ஒரு பதில் கிடைக்கும். அந்த பதில் தான் இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கைக்கான ஒரு ஆதார நிலை. அதுதான் உண்மை தன்மை. அது நல்லா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து சோகமாக எடுத்துக்கொண்டு கவலையாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வீரப்பெண்மணி யார் இல்லாமையும் வாழுவேன் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டாலும் சரி, உங்கள் மனசு மட்டும் ஒரு உண்மையை உங்களுக்கு உரைத்து கொண்டே இருக்கும். அந்த உண்மைதான் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நிலைகளிலிருந்து நம்ம என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிறத கண்ணாடி போல் காட்டக்கூடியது. விருப்பப்பட்டு தான் நாம் திருமணம் செய்கிறோம், அல்லது விருப்பம் இல்லாமல் திருமணம் செய்கிறோம், காதல் திருமணம் பண்ணுறோம், அல்லது வந்து பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்யக்கூடிய உறவில் இணைகிறோம். எப்படி போனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த குடும்பத்தில் சண்டைங்கிறது வந்து தான் தீரும். சண்டை இல்லாத குடும்பம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். இது ஏன் இந்த சண்டை வருகிறது என்று அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா, முதலில் வரக்கூடியது இந்த சண்டையை ஆரம்பிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அது துவங்கும் இடம் எது அப்படின்னா ஆணிடமிருந்து தான் துவங்குகிறது. ஆணிடமிருந்து தான் அந்த பிரச்சனைக்கான மையம் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஆணும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து உடனடியாக ஆம்பளை தான் எல்லாத்துக்கும் காரணம், சண்டைக்கே அவங்க தான் காரணம் அப்படின்னு நம்மளும் வந்து பெண்களும் வந்து ஒட்டுமொத்தமாக விலகி நின்று எனக்கு பொறுப்பே கிடையாதுங்கிற மாதிரி போயிடக்கூடாது. ஆண் ஆரம்பிக்கிறான், பெண் முடிக்க முடியாமல் அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறாள். இதுதான் இன்றைக்கி குடும்ப நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுக்கான முக்கியமான காரணங்கள். இப்போ ஆரம்பிக்கப்படக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, முதலில் பெண்ணு ஏன் வந்து ஆணிடம் சண்டை போடக்கூடிய சூழலுக்கு வருகிறாள் அப்படின்னுங்கிறப்போ அதனுடைய ஆரம்ப புள்ளி வந்து அன்பிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது, அரவணைப்பிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அவர்களுக்கான அந்த தேவைகளில் முக்கியமாக பெண்களுக்கு ஆண்களிடம் முழுமையாக எதிர்பார்ப்பது காசு பணமோ, அவர்கள் வாழக்கூடிய சமூகத்தில் பெரிய பதவி அது இது அதெல்லாமே கிடையாது. ஆண் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஆணாக சமூகத்தில் இருந்தாலும் கூட ஒரு பெண், அந்த பெண் மனையால் தன்னுடைய மனைவியிடம் தன்னுடைய அன்பையும் காதலையும் எளிமையான தன்னுடைய உண்மைத்தன்மையும் வெளிப்படுத்தாவிட்டால் அவன் உலகத்தையே ஆண்டாலும் கூட ஒரு பெண்ணுடைய மனசில் ஆளக்கூடிய தகுதியை அவன் நிலைக்கிறான் என்று அர்த்தம். அப்போ முழுக்க முழுக்க ஒரு பெண்ணு வந்து நிறைய மாறிடுறா. கல்யாணம் பண்ண பின்னாடி என் பொண்டாட்டி நிறைய மாறிட்டா, அவள் எப்படி தெரியுமா இருந்தா, சொல் பேச்செல்லாம் கேட்டிருந்தா, நான் என்ன சொன்னாலும் பூனைக்குட்டி மாதிரி என் பின்னாடி வருவா, நான் ஏது கேட்டாலும் எது பண்ணாலும் எதையுமே வாய் திறந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவள் நிறையா மாறிட்டா, எனக்கு எதிராக செயல்படுறா, அவளுடைய கருத்து அவளுடைய எண்ணங்கள் அவளுடைய எல்லாமே எனக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு ஆண் குமுறுகிறான் என்றால் அந்த ஆண் முதல்ல வந்து அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் அந்த பெண் அபரிமிதமான ஆதரவுடன் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கும் பொழுது இந்த ஆண் அந்த பெண்ணை எப்படி வந்து நடத்தினான், எப்படி வந்து அந்த பெண்ணுடன் வந்து இருந்தான் அப்படிங்கிறத இவர்கள் வந்து கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கணும். அந்த பின்னோக்கி பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டத்தில் திருமணமான புதுசில் சந்தோஷமாக இருந்த காலகட்டங்கள் எல்லாம் ஒரு இரண்டு ஒரு வாரங்கள் வந்து நிச்சயமாக வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு ஐந்து வருட காலம் கூட வச்சுக்கோங்க. அப்போ இருந்த அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாம் இப்போ ஏன் இல்லைன்னு நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து உங்கள் மனைவியிடம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆணாக நீங்கள் இருந்தீங்க. ஒரு பேரன்பையும் ஒரு காதலையும் ஒரு அரவணைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு உணர்வை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. உலகத்திலேயே பெண் வந்து ஆணிடம் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்களில் பாதுகாப்பு உணர்வு தான். அப்போ அதிலிருந்தெல்லாம் நீங்கள் வெளிப்பட்டு அதிலிருந்தெல்லாம் வந்து வெளியேறி இதை கொடுக்கக்கூடிய சூழலிருந்து நீங்கள் பின்வாங்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி ஒரு பெரும் அந்த இடத்துல ஒரு இடைவெளியை உருவாக்கியிருப்பீங்க. அந்த விஷயங்கள் நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு காயங்களை ஏற்படுத்தியிருக்கும். நம்ம புருஷன் முகத்து மாதிரி நம்மள்கிட்ட பேசுகிறதில்ல, சிரிக்கிறதில்ல, சந்தோஷமாக இருக்கிறதில்ல, எரிஞ்சு விழுகிறாரு, எதை கேட்டாலும் வந்து எது குதர்க்கமாக பேசுகிறாரு, எதை பார்த்தாலும் பார்வையிலேயே நம்மளை வந்து அவமாரி அவமரியாதை செய்கிறார் இப்படின்லாம் பெண்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குமுறல்கள் நிறைய இருக்குது. அப்போது இந்த விஷயங்களை யார் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறத மட் பொறுத்து தான் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையும் அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் ஆண்கள் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க.
அப்போ யார் இதை ஆரம்பித்தாங்களோ அவர்கள் தான் இதுக்கு தீர்வை நோக்கி போகணும். அதனால் முழுக்க முழுக்க திருமண உறவில் வந்து காயங்களும் கசப்புகளும் பிரிவினைகள் ஏற்படும் பொழுது அது சட்டுன்னு உடனடியாக துவங்குறதுக்கு முன்னாடியே வந்து விழிப்படைந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை அறிந்து அதை சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு ஆண்கள் வர வேண்டும். உடனடியாக ஒரு பொண்ணு கோவிச்சுக்கிறா, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறா, பேசலை அப்படின்னா அதை மேலும் மேலும் வந்து தொடர்வதற்கான ஒரு வேலையை, அதனை வந்து எண்ணெய் ஊற்றி எரிய வைக்கக்கூடிய காரியங்களை ஆண் பண்ணக்கூடாது. உடனடியாக அந்த அணைப்பதற்கான விஷயத்தை செய்யணும். அதை வந்து தொடர்பு விடாமல் பண்ணக்கூடிய விஷயங்களை அவர்கள் முன்னெடுக்கணும். சமாதானத்திற்கு போகணும். தங்களுடைய தவறை வந்து அவர்களிடம் சொல்லி மன்னிப்பு கேட்டு எதனால் பேசாமல் இருக்கிற, ஏன், என்ன ஏதுன்னு அவர்களை அரவணைத்து அவர்கள் வந்து அதுக்கான காரணங்களை தேட வேண்டும். நம்ம எதுக்குமே பதில் தேடிட்டே பதில் சொல்லிகிட்டே இருக்கணுமே ஒழிய வார்த்தையால் நம்மளுடைய செய்கையால் அவர்களுக்கு ஒரு அரவணைப்பு தேவைங்கிறத மறந்துடுறோம். அந்த நிலையில் இருக்கும் பொழுது தான் பெண்கள் மிக மிக விரக்தி அடைந்தவர்களாக, வேதனை அடைந்தவர்களாக, யாருமே நமக்கு உறுதுணையாக துணையாக இல்லைங்கிற ஒரு அனாதை மனப்பான்மையுடன், வெறுமை நிலையிலுள்ள மனப்பான்மையுடன் அவர்கள் விரக்தியின் நிலைக்கே போகிறாங்க. எல்லா சொந்தமும் இருக்கும், பெத்த குழந்தை பெத்த பிள்ளைங்க எல்லாமே இருப்பாங்க. ஆனால் ஒரு ஆண் வந்து தன்னுடைய உணர்வுகளை புரிந்து, தன்னுடைய உணர்ச்சிகளை புரிந்து, தன்னுடைய தேவைகளை அறிந்து நடக்கவில்லை என்றால் அவள் மன ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டு, மன ரீதியாக ஒரு சிறைப்படுத்தப்பட்டு, தன்னைவே தன்னை வந்து தனிமைப்படுத்தப்பட்டு கூடிய சூழல்களில் அதிக நாட்கள் அவள் வாழ்ந்தாள்னா நிச்சயமாக ஒரு மனநோயாளி நிலைக்குத்தான் அவர் போகிறார். அப்புறம் என்ன அப்படின்னா யாரு கூட பேசுவா, யாரு கூட இது ஒன்றுமே இருக்காது மொத்தமாகவே. அப்புறம் ஆம்பளைக்கு என்ன மரியாதை கொடுக்கக்கூடிய நிலைக்கு அவங்க இருப்பாங்க? எந்த நிலையும் இருக்காது. தேவைன்னா போட்டு சாப்பிடு, இல்லைன்னா போ, இதுதான் நான் பண்ணி வச்சுருப்பேன், இப்படி தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துடுவாங்க. இது இந்த நிலைக்கெல்லாம் கொண்டு போகக்கூடிய நிலையில் ஒரு மனிதன் இருக்கான்னா அதுக்கு காரணம் யாருன்னா அது ஆண் தான்.